இந்த வண்டி பிடிச்சிருந்துன்னா இந்த வண்டியை எடுத்து உங்களுக்கு கூட பத்தாயிரம் ரூபா கை செலவுக்கு நம்ம இந்த வண்டி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த உண்டு வெறும் பத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டி ஒரு புது வண்டி எடுக்க போகிறங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். ஒரு வண்டிக்கு மூணு வருஷம் எஃப்சி, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. உங்கள் பேருக்கு நானே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்த விலையில இருந்து ஒன்று ஐம்பது ஃப்ளாட்டாக ஃபைனல் ப்ரைஸ். ஒரு ஐம்பது ரூபா இனிஷியல் பேமெண்ட்டாக கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ஒரு ஃபைவ் சீட் வண்டியில் ஒரு பெரிய வண்டி மூணு தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறதுமே ரேட்டு சீப் தான். அது வணக்கம் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய ஒரு காலை வணக்கம். நம்ம ஏஎன்ஆர் கார் ஷோரூம்லேருந்து இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஃபைவ் சீட்டர் கேட்டகரியிலே நம்ம ஒரு இருபது வண்டி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில், அது போக மேலப்பாளையம் ரவுண்டானதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி சாலைன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கன்னா மேலப்பாளையம் டூ வர்ஸ் மேலப்பாளையம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஏஎன்ஆர் கார் சென்டர் பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஷோரூமில் ஒரு எப்போதுமே ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்கும். சின்ன வண்டியாக இருக்கட்டும், பெரிய வண்டியாக இருக்கட்டும், செவன் சீட்டு கலெக்ஷனில் டீசல் பெட்ரோல் எல்லா கேட்டகரிலையும் ஆல் டைப் ஆஃப் கார்ஸ் நம்ம நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக கமர்ஷியல் வண்டி நிறைய எடுத்து கொடுத்துட்ருக்கோம். லோன் வசதி எப்படி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு மேலே உள்ள மாடல்களுக்கு ஒரு eighty five percentage to ninety percentage zero down பேமெண்ட்லையும் சில வண்டிகளுக்கு லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தால் இப்போ இருபதுக்கு மேலே இருக்கிற வண்டிகளுக்குலாம் நம்ம நூறு சதவீதம் லோனே பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருக்குமே டெலிவரி கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் வண்டி கண்டிஷனும் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, வண்டி நிறைவாக இருக்கும். மனநேரோடு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு எல்லாம் தெளிவாக நம்ம வண்டியை ஒன் பை ஒன்னாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஏம்லேயே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக வீடியோவில் போய் பார்ப்போம். நம்ம ஷோரூமில் ஃபுல் லோன் பண்ணி கொடுக்குற வெஹிக்கிள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கெலாம் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. Full loan hundred percent loan அப்படின்னா இந்த வண்டிக்கு ஃபுல்லாக போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Alto A C L X I, A C passing power window central lock, remote control வரைக்கும் எல்லாம் வந்துடும். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயரு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்து ஃபுல் லோன். நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கம்மியான ப்ரைஸ் தான் கேட்டிருக்கோம். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். அதாவது இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட்லாம் ஒரிஜினல் சீட்டு நல்லா அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் வண்டி, வண்டி ரெக்கார்டு இருக்குது, கம்பெனி சர்வீஸ் இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம சர்வீஸ் ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாமே கம்பெனியில் தான் பார்த்துருக்கோம். வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பிடிச்சிருந்துன்னா இந்த வண்டியை எடுத்து உங்களுக்கு கூட பத்தாயிரரூவா கை செலவுக்கு நம்ம இந்த வண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நூறு சதவீதம் லோன் கிடைக்கும். மூணு லட்ச ரூபா லோனு நான் ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்க, அதுலேயும் அஞ்சு ரூபா குறைச்சி பத்து ரூபா கையில் தரேன். வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், ஏஎன்ஆர் காசில் இருக்குது, நேரில் வந்து சுற்றி பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும், வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஷோரூமில் ஒரு செடான் டைப்பில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா நம்ம டீசல் வண்டியில் நம்ம டிஎன் செவன்ட்டி டூ லோக்கல் நம்பர்லேயே நம்ம ஷோரூமில் இருக்குது. நம்ம ஷோரூமில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் நம்ம இந்த டிஎன் செவன்ட்டி டூ அறுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தாறு இந்த மாதிரி வண்டிகள் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்போம். அதாவது அதர் டிஸ்ட்ரிக் வண்டியும் இருக்கும், நம்ம டிஸ்ட்ரிக் வண்டி தான் அதிகமாக இருக்கும், மோஸ்ட்லி அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவிலே பாருங்கள், நிறைய வண்டி நம்ம லோக்கல் நம்பர் செவன்ட்டி டூலேயே நிறைய வண்டி வச்சுருக்கோம், எழுபத்தாறில் வண்டி வச்சுருக்கோம். அந்த மாதிரி இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா டிஎன் செவன்ட்டி டூ தாங்க, நம்ம ஊர் நம்பர்லேயே இருக்குது, லோக்கல் நம்பரில். பிராண்ட் நியூ டயர், நாலு டயர் போட்டிருக்கும் புதுசு. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடிருக்கு. டீசல் வண்டி, டாடா ஜஸ்ட்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி பாசி பவர் எல்லாம் வந்துடும்.
மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு, ஒரே ஓனர், சாரி ரெண்டு ஓனரு, ரெண்டு ஓனர், லோக்கல் நம்பரு, பக்கா ஓன் போர்டு, டீ சென்டர்லாம் கிடையாது. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி நீங்கள் எடுத்தால் ஃபேமிலி யூஸுக்கு அப்படி யூஸ் பண்ணி. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்தால் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. வண்டியில் audio, music system, A C, passing, power window எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. சென்ட்ரல் லாக்கு ரிமோட் கண்ட்ரோலோட ஒரு ஒரு லோக்கல் நம்பரில் செவன்டி டூ நம்பர்லேயே நம்ம ஷோரூமில் இந்த செடான் டைப் வண்டி வச்சிருக்கோம். இது வந்து மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு, ரெண்டு ஓனர், பியூர் ஓன் போர்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு மூணு டு மூணு தொண்ணூறு வரைக்கும் லோன் வாங்கி தரேன். மூணு டு மூணு தொண்ணூறு வரைக்கும் லோன் வாங்கி தரேன். நாலு நாற்பது சொல்லியிருக்கோம். ஒரு ஐம்பது ரூபா இன்சியல் பேமெண்ட்டாக கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். டீசல் வெஹிக்கிளில் ஒரு இன்சூரன்ஸும் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பேட்டரி மோஸ்ட்லி புது பேட்டரி மாற்றிருக்கோம் அந்த வண்டிக்கு. வண்டி நேரில் வந்து பாருங்கள். திருநெல்வேலி ஏனா காசில் நம்ம ஷோரூமில் ஒரு செடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி, அதாவது செடான் டைப்பில் ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் இந்த வண்டி. அதாவது இந்த வண்டி வந்த பீரியடில் இதுதான் சூப்பர் வண்டி அப்படிமா, சூப்பர் கார் அந்த மாதிரி இது ஒரு நல்லாயிருக்கும் வண்டி வந்து. நான் எனக்கெல்லாம் வந்து வண்டி ஒரு கனவு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அசனில் வந்து டிரைவிங் கம்ஃபர்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பிராண்ட் நியூ டயர், நாலு டயருமே புது tyre, A C, passing, power window, central lock, remote கண்ட்ரோலோட இருக்கும். இந்த வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது. வண்டி ஒரு குட் கண்டிஷன், பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்சு டேமேஜ் எதுவுமே இருக்காது. இன்டீரியருமே அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இது ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் வந்த வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பவுமே பார்த்தீங்கன்னா நாலு window power window, A C, passing, power window எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. வண்டிக்கு மூணு வருஷம் எஃப்சி, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. உங்கள் பேருக்கு நானே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்த விலையில இருந்து ஒன்று ஐம்பது ஃப்ளாட்டாக ஃபைனல் ப்ரைஸு ஒன்று ஐம்பது கேட்டிருக்கேன். அதுலேயும் வாங்க, உங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டியோட குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸே கிடையாது, நல்லாயிருக்கும் வண்டி. ஒரு ஹேட்ச்பேக் டைப்பில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா போல்டு, ஒரு டீசல் வெஹிக்கிள், நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள், ஸ்பேசஸ்மே நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நல்லா இருக்குது, ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டிஎன் ஐம்பத்தாறு பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ பாருங்கள், எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. டாடா போல்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா X T, A C, passing, power window, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் அந்த வண்டியுமே. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆடியோ கம்பெனி மியூசிக் சிஸ்டமே வந்துடும். இன்டீரியருமே சீட் கவர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியில் என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா இதோட ஸ்விஃப்ட்டோட இன்ஜினும் இதோட இன்ஜினும் ஒரே இன்ஜின் தான். குவாட்ராஜெட் இன்ஜின் தான் இந்த வண்டிலையும் வரும். டாடா ஜஸ்ட் போல்டு எல்லாமே ஒரே இன்ஜின் தான். அதே போல் ஸ்விஃப்ட்டு, Swift Dzire எல்லாமே இதே இன்ஜின் தான், சேம் இன்ஜின் தான். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலோட ஒரு ஒரு பாயிண்ட் கூட இது மைலேஜ் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. இதுக்கு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம் நிறைய வெஹிக்கிளுக்கு. இந்த வண்டிக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரரூவா டவுன் பேமெண்ட் இந்த வண்டிக்கும் நீங்கள் இன்சியல் பேமெண்ட்டாக கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். டீசல் வெஹிக்கிளில் ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். மாடலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மாடல் கிடையாது, நல்ல அப்டேட்டான மாடல் தான். இன்னொரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டாடா ஸ்பேர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சர்வீஸுமே ஆள் எல்லா இடத்துலையுமே சர்வீஸ் இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் இருக்குது ANR cars திருநெல்வேலியே நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் சாய்ஸாக உங்கள் ட்ரீம் காரை ட்ரை பண்ணிட்டு போகலாம். வாங்க நேரில் வந்து பாருங்கள். ஷோரூமில் ஒரு சின்ன ஹேட்ச்பேக் வண்டி, அதாவது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இடம் பார்க்கிங் வசதியும் ஒரு நல்ல ஒரு ஸ்பே சின்ன ஸ்பேஸ்லேயே வண்டி விடலாம் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டி நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி தான். லோக்கல் யூசேஜுக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், எந்த வெதர்லையும் அதாவது குளிர் மழை எதுலேயும் தாங்கக்கூடிய ஒரு வண்டி தான் அந்த வண்டி. மாருதி ஸ்பேர் ரேட்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது. மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸோட வெறும் அறுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மாருதி நம்ம சர்வீஸ் ஆத்தரைஸ் சர்வீஸோட இருக்குது இந்த வண்டி. லாஸ்ட் சர்வீஸ் வரைக்கும் நம்ம கம்பெனியில் தான் பண்ணியிருக்கோம். இது நாலு டயருமே பார்த்தீங்கன்னா brand new tyre, A C power power window வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதோட டைப் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ. இன்டீரியர் பாருங்கள், கலருக்கு மேட்சாக ரெட் அண்ட் பிளாக்ல சூப்பரான கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக மேட்டு, ஃப்ளோர் மேட்லேருந்து கட் மேட் வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner company maintenance. Company மெயின்டெனன்ஸில் நம்ம இந்த ஷோரூமில் வச்சுருக்கோம். இந்த வண்டிக்குமே லோன் வசதி உண்டு. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த வண்டிக்கு நீங்கள் பே பண்ணுங்கள். நாலு டயருமே brand new tyre, A C working, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டிஎன் எழுபத்தி ஆறு தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரே ஓனரில் வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். மார்க்கெட்டில் எங்கேயுமே சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த ப்ரைஸு கிடைக்குமான்னு தெரில. இருந்தால் நீங்களே தகவல் சொல்லுங்கள். அது போக இது அதை விட பெஸ்ட்டாக இருக்கும் வண்டி. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்ட் எதுவுமே ஆகலை. வண்டிக்கு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ANR cars திருநெல்வேலியில் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஷோரூமில் ஒரு நியூ வெஹிக்கிள் கண்டிஷன்லேயே நம்ம டாட்டா பஞ்ச் வச்சுருக்கோம். மார்க்கெட்டில் ரொம்ப வாண்டடான வண்டி, மோஸ்ட் நிறைய வண்டி இந்த வண்டி இறங்கியிருக்கு. டாட்டா பஞ்ச் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபஸ்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பாடி லைனுமே ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டியோட பில்டு குவாலிட்டி நீங்கள் கேட்கவே வேண்டாம், அந்தளவுக்கு வண்டி ஒரு ஸ்ட்ராங்கான வண்டி. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் இந்த வண்டி நம்ம டாட்டாலேருந்து இறக்கியிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினல் சீட் கவர் தான் வண்டியோட வந்தது. அது ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியில் ஏசி பாசிட்டிவ் பவர் விண்டோவோட ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன். இந்த வண்டிக்கு லோன் வசதியுமே உண்டு. வெறும் பத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டி ஒரு புது வண்டி எடுக்க போகிறோங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். ஒரு ஃபைவ் சீட்டரில் ஒரு மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் உள்ள ஒரு வண்டி தான். அஞ்சு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வரைக்கும் பெட்ரோலுக்கு ஆவரேஜாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். பெரிய லெவலில் மெயின்டெனன்ஸ் வராது. இந்த வண்டியை நம்ம தைரியமாக அந்த வண்டியை எடுத்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோன் வந்துடும். அது போக ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். நம்ம வெறும் பத்தாயிரரூவா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, நான் அந்த வண்டியை உங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அந்தளவுக்கு வண்டி சூப்பராக இருக்கும். புது வண்டி எடுக்கிறவங்க அந்த வண்டியை நம்ம ஜாக்சன் இது பண்ணி கொடுக்கலாம். வண்டி டிஎன் ஐம்பத்தொம்போது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. டாட்டா பஞ்சை தொடர்ந்து அடுத்தால நம்ம மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி பார்க்குற வண்டி தான் பார்த்தீங்கன்னா எஸ்கிராஸ் மாதிரியில் ஒரு சூப்பரான வண்டி. நல்ல ஒரு ஃபைவ் சீட்டர் கேட்டகரியில் ஒரு பெரிய வண்டி, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கும். வண்டி ஒரு top variant, A C power power window, alloy wheel, full option, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இந்த வண்டி டிஎன் அறுபத்தி நாலு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டீசல் வண்டியில் ஒரு ஸ்மார்ட் ஹைப்ரிட் இன்ஜின். மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிங்னு சொல்லலாம். இதில் வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ரியர் பம்பர் வரைக்கும் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது போக சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நாலு window power window, A C power power window, reverse camera, button start எல்லாமே வந்துடும். ஏர் பேக்லேருந்து ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ப்ரைஸுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, இதுக்குமே லோன் வசதி உண்டு. இதுவுமே மேக்ஸிமம் ஒரு ஐம்பது டு அறுபது வரைக்கும் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி நம்ம அந்த வண்டியை லோன் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டென்ட்டுக்கு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. வண்டி கம்பெனி சர்வீஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசு நேரில் சுற்றி பாருங்கள். லோன் வசதி எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்கும். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது கேட்டிருந்தோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. வாங்க நேரில் வந்து பாருங்கள். ஆறு ரூபாய்க்கு மேலே ஒரு சின்ன வித்தியாசத்தில் தாரேன். நம்ம ஷோரூமில் அடுத்ததாக ஒரு மிட் எக்ஸியூ டயரில் ஒரு வண்டி பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். இது ஒரு வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்எல் தான். ஆனால் வந்து நாலு வீல் அலாய் வீல் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேன்சியான வீல், நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி மைலேஜுமே பார்த்தீங்கன்னா கம்மி வராது. அந்த அளவுக்கு ஒரு பதினெட்டு அபோ கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி தான். வண்டியில் எந்த ஒரு ரீஒர்க் இல்லை, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. ரியர் வைஃபர் வந்துடும். பூட் பேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு லிட்டர் கெப்பாசிட்டி, அந்தளவுக்கு பெரிய பூட் பேஸாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அது போக ஏசி பவர் பவர் விண்டோட audio music system, reverse camera எல்லாமே போட்டிருக்காங்க. இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு டீசல் வெஹிக்கிளில் ஒரு டஸ்டர் எயிட்டி ஃபைவ் பிஎஸ்ல ஒரு ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. இந்த வண்டிக்குமே லோன் வசதி உண்டு. நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. வாங்க, இதுவுமே ஒரு சின்ன டவுன் பேமெண்ட்டில் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நம்ம ஓன் பண்ணிக்கலாம். வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு ஒரு டீசல் வெஹிக்கிள் நிறைய கலெக்ஷன் நம்ம ஷோரூமில் இருக்குது. அதில் ஒன்று தான் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம ஷோரூமில் ஏற்கனவே ஒரு டஸ்டர் டீசல் வண்டி பார்த்துருப்போம். அது தொடர்ந்து இன்னும் இப்போ இந்த இப்போ பார்க்குற வண்டியும் டீசல் வண்டி தான். டஸ்டரில் ரெண்டாயிரத்தி பதினாலு same model, number of owner மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி சாரி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். இந்த வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மைலேஜ் நல்ல ஒரு தரக்கூடிய வண்டி தான். டஸ்டர் நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். அஞ்சு பேருக்கு தான் ஆறு பேர் கூட போகலாம். அந்தளவுக்கு தாராளமாக உட்காந்து போகக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டியுமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏசி பவர் பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது.
வண்டியோட ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி மிட்டெக்ஸிவ் டயரில் ஒரு பெரிய வண்டி தோரணைக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். டஸ்டரில் ரெண்டு வண்டி வச்சிருக்கோம், ஒன்று இல்லை ரெண்டு வண்டி வச்சிருக்கோம். ஆப்ஷனலாக உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டி எடுத்துக்கலாம். அதுபோக இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ஒரு ஃபைவ் சீட் வண்டியில் ஒரு பெரிய வண்டி மூணு தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறதுமே ரேட்டு சீப் தான். அதுலேயும் நான் உங்களுக்கு பெட்டராக பண்ணி தரேன். இது ஒரு ஒன் இயர் இன்சூரன்ஸு நம்ம இது போட்டு கொடுத்துடலாம். ஏசி எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் ரேட்டுக்கு நம்ம ANR cars Tirunelveli நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிள், நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் இருக்குது நம்ம ஷோரூமில். எல்லாமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதியில் ரிட்ஸு. மாருதி பிராண்ட்னாலே உங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ உள்ள ஒரு வண்டி. அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டில் தான் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். ஒரு ஃபைவ் சீட்டர் கலெக்ஷனில் இன்றைக்கி மாருதி ரிட்ஸு ஒரு டிடிஐ இன்ஜின் டீசல் இன்ஜினில் ஒரு விடிஐ வேரியன்ட்லேயே வச்சிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா பாடிலைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்மே ஆவரேஜாக ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏசி பாசிட்டிவ் பவர்ண்டோட ஒரு audio music system, Android nine inch Android music system போட்டிருக்காங்க. அது போக ரிவர்ஸ் கேமராவும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதோட கலர் வேரியேஷனை பாருங்கள். சீட் கவர்லேருந்து டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே ஒரு டுவெல் டோன் கலரில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது. அதுக்கு மேட்சாக அடிஷ்னலாக ஒரு நூடுல்ஸ் மேட்டும் போட்டிருக்காங்க. ஒரு வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன். இந்த மாருதி ரிட்ஸு விடிஐ வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருக்கோம். இதுவுமே லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR cars Tirunelveli விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசலுக்கு மைலேஜ் நல்லா தரக்கூடிய ஒரு வண்டி. வண்டி யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும் மாருதி ரிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் வண்டி ஒரு நல்ல வண்டி. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR cars Tirunelveli ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு என்கொயரி கேட்டு தெரிஞ்சு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி அடுத்ததாக நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வால்ஸ் வேகனில் வந்து நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு போலோ செக்மெண்ட்டில் இன்றைக்கி ஷோரூமில் வண்டி வச்சிருக்கோம். இது ஒரு ஹைலைன் டாப் மாடல் பெட்ரோல் வேரியண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு full option vehicle, A C positive பவர்ண்டோட நாலு வீல் அலாயில் வந்துடும். டயர் பாயிண்ட்மே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. Audio music system company O E ஃபிட்டிங்கோட இருக்குது. ஒரு ஜெர்மன் பிராண்டு வோல்ஸ் வேகனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டியோட டிரைவிங் கம்ஃபர்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அது ஒரு சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஏர் பேக் வந்துடும். அது போக பாடியோட பில்ட் குவாலிட்டியும் அந்தளவுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வண்டி தான் அந்த வண்டி. ரோடு கிரிப் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட லைக் உங்களுக்கு புரியும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பற்றின ஃபர்தர் இருக்குது ANR cars Tirunelveli நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி பெஸ்ட் ரேட்டுக்கு நான் பண்ணி தரேன். நம்ம ஷோரூமில் ஒரு ஷடான் டைப் வெஹிக்கிளில் நம்ம ஒரு ஹோண்டா அமேஸ் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனரில் இருக்குது. ஒரு top model V X variant diesel வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி பவர்சிங் பவரோட வந்துடும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு கம்பெனி சர்வீஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே வண்டியோட வந்து ஒரிஜினல் சீட் கவர் தான், நல்லாயிருக்கும் வண்டி நல்லாயிருக்கு.
எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் மேட் போட்டிருக்காங்க. அது போக ஃப்ளோர் மேட்டுமே போட்டிருக்காங்க. வண்டி ஆடியோ மியூசிக் சிஸ்டம், ஏசி, ஒரு டீசல் ம மைலேஜில் ஒரு அமேஸ் வண்டி, அதாவது ஹோண்டா அமேஸில் டீசலுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி தான் அந்த வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் தரும். வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Full and full company maintain பண்ணியிருக்காங்க. வண்டியை தைரியமாக எடுக்கலாம். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR cars Tirunelveli visit பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில். இது லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்குமே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஐம்பதாயிரரூவா இருந்தால் டவுன் பேமெண்ட்டாக இருந்தால் அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். எங்கே அப்படின்னா ANR cars Tirunelveli வாங்க. நம்ம ANR cars திருநெல்வேலியில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செடான் டைப்பில் ஒரு டீ போர்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், டொயோட்டா எட்டியோஸுங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயர் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். வண்டி பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ரீபெயிண்ட் இது வரைக்கும் நம்ம பண்ணலை. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே வண்டியோட வந்தது தான். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. எதுவுமே எடுத்து நீங்கள் ரீஒர்க் பார்க்க வேண்டாம். ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு இந்த வண்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டீ போர்டு வச்சு ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு மைலேஜும் ப்ளஸ் நல்ல ஒரு மெயின்டெனன்ஸும் அது போக ரீசேல் வேல்யூவும் நல்லா இருக்கக்கூடிய வண்டி தான் அந்த Toyota Etios. டிஎன் முப்பத்தொம்போது திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை டீ போர்டு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓன் போர்டாக நீங்கள் ஆல்டர் பண்ணி தரனாலும் நம்மளே ஓன் போர்டு ஆல்டர் பண்ணி தந்துடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னிரெண்டாம் மாதம் லாஸ்ட்டு மந்தில் இயரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பிராண்ட் நியூ டயர் நாலு டயருமே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்குமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் டு அறுபது அறுபதாயிரம் இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் ஓன் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கு டீ போர்டு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி ரீசேல் வேல்யூம் சரி, மெயின்டெனன்ஸ் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி டீசல் மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தரக்கூடிய ஒரு வண்டி தான் அந்த வண்டி. மோஸ்ட் வாண்டடு, அதாவது நம்ம மார்க்கெட் ஃபீல்டில் used car ஃபீல்டில் வந்து மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்னால் ஸ்விஃப்ட்டு தாங்க. ஸ்விஃப்ட்டுக்கு என்றைக்குமே மார்க்கெட் குறைஞ்சதில்ல. அந்த செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் ரெண்டு வண்டி வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்டோமேட்டிக் ஒன்று, மேனுவல் ஒன்று இருக்குது. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன் தொண்ணூற்றி ரெண்டு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டில் எழுபத்தாறு அப்படிங்கிற டிஜிட்டில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Z D I top model, A C positive power window, alloy wheel, A B S brake, reverse camera, Android music system எல்லாமே வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு full option vehicle. Automatic diesel வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். இந்த வண்டியோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு third generation Swift V D I diesel வேரியன்ட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள் தான் இந்த வண்டியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஷேப்பில் இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்கும். இதுக்குமே லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். இதோட இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே பாருங்கள், ஒரிஜினல் சீட் அந்த வண்டியோட வந்தது தான் அப்படியே இருக்குது. Android music system, reverse camera எல்லாமே போட்டிருக்காங்க. ஏசி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏஎம்டி கீர் வண்டிக்கு நம்ம ஸ்விஃப்ட்டுக்கு வந்து கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி நல்ல ஒர்த்தான வண்டி.
கிலோமீட்டர் எண்பத்தெட்டு ஓடி இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டிக்கு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் நீங்கள் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை ஓன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டு ஏஎன்ஆர் கார்ஸ் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஏஎம்டி கியர் பாக்ஸில் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி சூப்பராக இருக்கும். டீசல் செக்மெண்ட்டில் Z D I top model ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருந்தோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ், நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கலாம். லோன் வசதி உண்டு, ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்குமே நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி தரலாம். நம்ம இந்த வீடியோவில் இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் எல்லாமே நான் டீட்டெயில் சொல்லியிருப்பேன், ஒன் பை ஒன் எல்லா வண்டிக்குமே நம்ம சொல்லியிருப்போம். அதுபோக லோன் ஆப்ஷன்ஸு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் இப்போ இருக்கிற வண்டிகளுக்கு நான் எந்தெந்த வண்டி லோன் வரும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதுபோக டவுன் பேமெண்ட்டு எந்த இயருக்கு எந்த மாதிரி அப்படிங்கிறது சொல்லியிருப்போம். மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் டவுன் பேமெண்ட்டாக கட்டி இந்த வீடியோவில் நம்ம நிறைய வண்டிகள் போஸ்ட் போட்டிருக்கோம். நீங்கள் ஃபுல் வீடியோ இந்த வீடியோ பாருங்கள். அதுபோக டவுன் பேமெண்ட் இல்லாமலே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன்லேயும் நம்ம நம்ம ஷோரூமில் வண்டி இருக்குது. அந்த செக்மெண்ட் போஸ்ட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது போக நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மேலப்பாளையம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர்பை திருநெல்வேலி சிட்டி, அதாவது சிட்டியில் தான் நம்ம மேலப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் நம்ம அமைஞ்சிருக்கோம். நம்ம லொக்கேஷன் நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது போக கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும். அது போக நீங்கள் Google குரோம் ஏஎன்ஆர் கார்ஸ் நம்ம திருநெல்வேலி அப்படிங்கிறத டைப் பண்ணாலே Google குரோம்லேருந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா இதுலேயுமே நம்ம ஐடி இருக்கும். அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஷோரூமில் நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் இருக்குது. ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். அது போக லோன் வசதி, low budget, high budget, commercial vehicle, seven seater, ஹேட்ச்பேக்லேருந்து எல்லா க டைப் ஆஃப் வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், மேக்ஸிமம் நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வண்டியை சூஸ் பண்ணி வருவீங்க, அது போக மாறுதலாக இன்னொரு வண்டி உங்களுக்கு பிடிக்கும், அந்த வண்டி நம்ம பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அப்படி மாற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கலெக்ஷனில் நிறைய ஒரு முப்பது வண்டிக்கு மேலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக பெஸ்ட் ரேட்டுக்கு நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.